வில்லியனூர் அடுத்த விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகளை மிரட்டி பணம் மற்றும் செல்போன்களை பறித்து சென்ற வழக்கில் இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் அடுத்த விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகளை கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போன் பறித்ததாக கடந்த பதினைந்தாம் தேதி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்திற்கு அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் உழவர்கரை பகுதியை சார்ந்த ஜோனதன் வயது பத்தொன்பது, ஜே ஜே நகரை சார்ந்த ரிஷிகுமார் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து பணம், இரண்டு செல்போன்கள், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுவை இளம்பெண்ணிடம் திருமண ஆசை காட்டி ரூபாய் மூன்று புள்ளி இருபது லட்சம் மோசடி செய்த மர்ம நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அரியாங்குப்பம் பகுதியை சார்ந்த இளம்பெண் வரனிற்காக திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்தார். இந்நிலையில் அறிமுகம் இல்லாத நபர் செல்போனில் இளம்பெண்ணை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதில் பேசிய நபர் அந்த இளம்பெண்ணை திருமணம் செய்வதாகவும் திருமணத்திற்கு பிறகு ஆஸ்திரேலியா செல்வோம் என்றும் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியா செல்வதற்கு விமான டிக்கெட் எடுப்பதற்காக ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் அனுப்புமாறு கேட்டுள்ளார். இதை நம்பிய இளம்பெண் ரூபாய் மூன்று லட்சத்து இருபதாயிரத்து ஐநூறை அனுப்பி ஏமாந்தார். பின்னர் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே இளம்பெண்ணுக்கு தான் ஏமாறப்பட்டதும் தெரிய வந்தது. இதுகுறித்து இளம்பெண் puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக நேற்று முன்தினம் புகார் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற சித்தர்கள் இலக்கிய மாநாடு ஆய்வரங்கத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். puducherry அரசு கலை பண்பாட்டுத்துறை தமிழ் வளர்ச்சிக் கழகம் சார்பில் சித்தர்கள் இலக்கிய மாநாடு துவக்க விழா கருவாடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் நடைபெற்றது. துறை அரசு செயலர் முகமது ஹாசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துறை இயக்குநர் முரளிதரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ஆய்வரங்கத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் அமைச்சர்கள் ஜான்குமார், லட்சுமி நாராயணன், திருமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சித்தர்கள் வரலாறு குறித்த நூலினை முதலமைச்சர் வெளியிட அமைச்சர்கள் பெற்றுக் கொண்டனர். இந்த விழாவில் தமிழ் அறிஞர்கள், கலைஞர்கள், ஆன்மீகவாதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு தவணை தொகை பெறும் ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். puducherry அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டிக்கொள்ள இந்திரா நகர் தொகுதியை சார்ந்த ஒரு பயனாளிக்கு இரண்டாவது தவணையாக ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது லட்சமும், பன்னிரண்டு நபர்களுக்கு மூன்றாவது தவணையாக தலா ரூபாய் எழுபதாயிரம் வீதம் ரூபாய் எட்டு புள்ளி நாற்பது லட்சமும் மொத்தமாக ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலைகளை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், குடிசை மாற்று வாரிய தலைமை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் சுதர்சன், இளநிலை பொறியாளர் சிவா ஆகியோர் உடனிருந்தனர். மத்திய அரசின் பிரதம மந்திரியின் மாதிரி கிராம திட்டத்தின் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்றது. மத்திய அரசின் முழு பங்களிப்புடன் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக பிரதம மந்திரியின் மாதிரி கிராமம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திட்டத்தின் கீழ் கிருமாம்பாக்கம், சேலியமேடு, பரிக்கல்பட்டு, இருளஞ்சந்தை, மணமேடு, பனையடிக்குப்பம், டி என் பாளையம், அபிஷேகப்பாக்கம், ஊசுடு, சுத்திகேணி ஆகிய பத்து கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்காக தலா இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திட்டத்தை செயல்படுத்த மாநில, மாவட்ட மற்றும் கிராமப்புற அளவில் ஒருங்கிணைப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு கிராம வளர்ச்சி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பிரதம மந்திரியின் மாதிரி கிராமம் திட்டத்தின் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமை தாங்கினார். நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், சப் கலெக்டர் இஷிதா ரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் டி என் பாளையம் மற்றும் அபிஷேகப்பாக்கம் ஆகிய கிராமங்களின் கிராம வளர்ச்சி திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாவட்ட குழுவினருக்கு விளக்கி கூறினார். மேலும் சமர்ப்பிக்கப்பட்ட இரு கிராமத்திற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததோடு மீதமுள்ள எட்டு கிராமத்திற்கு ஒரு மாத காலத்திற்குள் கிராம வளர்ச்சி திட்டத்தை இறுதி செய்து சமர்ப்பிக்குமாறு அந்தந்த கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்களுக்கு உத்தரவிட்டார். இக்கூட்டத்தில் குழு உறுப்பினர்கள், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மீனவர்களின் உரிமைகளுக்கு எதிராக செயல்படும் puducherry அரசை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். puducherry தமிழ்ச்சங்கத்தில் மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேடு வெளியீடு மற்றும் கலந்துரையாடல் நடைபெற்றது. puducherry தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேடு வெளியீடு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுவை தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது.
தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் நிறுவனர் மங்கையர் செல்வன் தலைமை வகித்தார். சிபிஎம் மாநில செயலாளர் ராமச்சந்திரன் நோக்க உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், சட்டமன்ற கட்சித் தலைவர் சிவா இணைந்து வெளியிட்ட கையேட்டினை அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய மீனவ பஞ்சாயத்துகளின் பிரதிநிதிகள், சிபிஐ மாநில செயலாளர் சலீம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அமைப்பாளர் தேவ பொழிலன் உட்பட பல்வேறு சமூக அமைப்புகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மீனவர்களின் உரிமைகளுக்கு எதிராக செயல்படும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி சுதேசி மில் அருகே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரிக்கு இரண்டு ஐஏஎஸ், மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மத்திய தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்படும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு உத்தரகாண்ட் மாநிலம் முசோரியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி அகாடமியிலும், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஐதராபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் அகாடமியிலும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இவர்கள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி ஐஏஎஸ் அதிகாரிகளான அங்கித் குமார், பூஜா ஆகியோரும், ஐபிஎஸ் அதிகாரிகளான விபுகிருஷ்ணா, வினய்குமார் கட்ச், ஸ்ருதி யரகட்டி ஆகியோரும் புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் புதுச்சேரி அரசில் இணைந்து பணி செய்ய உள்ளனர். இதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சக செயலாளர் ராகேஷ் குமார் சிங் பிறப்பித்துள்ளார். மீன்பிடி படகுகளை மாற்றுவதற்கான காலக்கெடுவை மீன்வளத்துறை நீடித்துள்ளது. இதுகுறித்து மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் புதுச்சேரியை சார்ந்த மீனவர்களுக்கு கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம், எந்திரமில்லா கண்ணாடி நுண்ணிழை கட்டுமரம் ஐம்பது சதவீத மானிய விலையில் வழங்கப்படுகிறது. இதில் பதிவு செய்யப்பட்ட வெளிப்புற எந்திரம் பொருத்தப்பட்ட பைபர் மீன்பிடி படகுகளுக்கு ஐம்பது சதவீத மானிய விலைகள் மாற்றுவதற்கான திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்கள் அளிக்க கடந்த மாதம் நான்காம் தேதி நாளிதழ் மூலமாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இம்மாதம் ஐந்தாம் தேதிக்குள் மீன்வளத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டிருந்தது. இதில் மீனவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் தேதி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எனவே இத்திட்டத்தில் பயன்பெற விரும்புபவர்கள் மீனவர் கூட்டுறவு சம்மேளனத்தில் இருந்து விண்ணப்பத்தை பெற்றுக் கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தில் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்களுடன் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள மீன்வளத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் முன்னணி காலணி தயாரிப்பு நிறுவனமான இந்தியா விகேசி தங்களது புதிய கிளையை பாண்டிச்சேரியில் துவங்கியுள்ளது. கடந்த ஆண்டு கேரளாவில் திறக்கப்பட்ட முதல் மிகப்பெரிய விகேசி விற்பனை நிலையத்திற்கு பிறகு இது இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய விகேசி விற்பனை நிலையமாகும். இது விகேசி பிரைட், விகேசி டெவான், டெவோங்கோ, குட்ஸ்பாட், எஷிகோ மற்றும் ஜாமேகா போன்ற பல முன்னணி பிராண்டுகளை கொண்டுள்ளது. இப்புதிய கிளை ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பல்வேறு தயாரிப்புகளை வழங்கும். பாண்டிச்சேரி மகாத்மா காந்தி சாலையில் அமைந்துள்ள இந்த கடையின் திறப்பு விழாவை இந்தியா விகேசி இயக்குநர்கள் ரஃபீக் மற்றும் பாபு ஆகியோர் முன்னிலையில் இந்தியாவின் விகேசியின் தலைவர் திரவிகேசி மம்மது கோயா திறந்து வைத்தார். இந்த விழாவில் கடை ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். பான்லெட் தலைமை அலுவலகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்தகன்னியர் ஆலயத்தில் நாளை பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பூஜை செய்யப்பட்டது. இந்த விழாவில் பாண்டிட் ஊழியர்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் உடைந்த பழைய இரும்பு கிரில் கேட் மற்றும் ஸ்லாப் அமைப்பதற்கான பூமி பூஜையின் தொடக்க நிகழ்ச்சிகள் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம், ராமநாதபுரம், சேந்தநத்தம், கரசூர்பேட், கல்மேடுபேட், குருமாம்பேட் ஆகிய பகுதிகளில் பழைய சேதம் அடைந்த கிரில் கேட்டிற்கு பதிலாக புதிதாக கிரில் கேட் மற்றும் உடைந்த ஸ்லாப்பிற்கு பதிலாக புதிய ஸ்லாப் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியின் தொடக்க விழா சேந்தநத்தம் பகுதியில் ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், மேற்பார்வையாளர் பிரகாஷ், ஒப்பந்ததாரர் பழனிதாஸ் மற்றும் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் சேகர், ஆனந்தராமன், ஆறுமுகம், திவாகர், பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வில்லியனூரில் இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு தவணை தொகைக்கான ஆணை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான தவணை தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணை தொகைக்கான அடையாள அட்டையை வழங்கினார்.
இதில் குடிசை மாற்று வாரிய இளைநிலை பொறியாளர் அனில்குமார், கள ஆய்வாளர் இளங்கோவன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராமசுவாமி, அவைத்தலைவர் ஜலால், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொகுதியின் துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன் மோகன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள் K we are Ezhumalai, Akbar, கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, மூர்த்தி, காசிநாதன், மிலிட்ரி முருகன், சரவணன், முருகேசன், வரதராஜன், ஜாராபுதீன், சுரேஷ், பாலகுரு, கலைமணி, சுல்தான், கமால் பாஷா, ராமஜெயம், ராஜேந்திரன், கோவிந்தராஜ், நடராஜன், முருகன், அரசர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அசார் உட்பட பலரும் உடனிருந்தனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சிலுக்காரிபாளையம் அரசு தொடக்கப்பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், கல்வி உபகரணங்களை puducherry காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம் வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா puducherry முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக puducherry திருபுவனை தொகுதி சிலுக்காரிபாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் puducherry காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம் பி வைத்திலிங்கம் கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், பி சி சி நடராஜன், ஜெயபால், சுந்தரமூர்த்தி, கார்த்திகேயன், அமிர்தராஜ், மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசுவாமி, சேகர், ரவி, தக்ஷிணாமூர்த்தி, பன்னீர்செல்வம், குப்புசுவாமி, லோகநாதன், வெங்கடேசன், திலோத், கணேசன், பிரகாஷ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா. puducherry மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா இரண்டு அமர்வுகளாக காலை பத்து மணி அளவிலும் மதியம் ஒரு மணி அளவிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரு மதுக்குமார், பட்டய கணக்காளர், மது அண்ட் கோ முன்னாள் நிதி கட்டுப்பாட்டாளர், பெங்களூர் ஹெல் எம்ஆர்பிஎல் விமான போக்குவரத்து மற்றும் எரிபொருள் சேவைகள் மற்றும் புதுவை பல்கலைக்கழகத்தின் உயிர் அறிவியல் புலத்தின் டீன் மற்றும் பேராசிரியர் டாக்டர் ஜோசப் செல்வின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள்.
நிகழ்வில் தக்ஷீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு எம் தனசேகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் நாராயணசுவாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் டி ராஜராஜன், இணை செயலாளர் திரு சு வேலாயுதம், கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் எஸ் முத்துலட்சுமி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றுகையில் நேர மேலாண்மை குறித்தும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேறிய சாதனையாளர்கள் குறித்தும் மெட்டா ஸ்கில் மற்றும் ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோராக விரும்பும் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பொருளாதார உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதல்களை பற்றியும் விளக்கமாக கூறி சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் திரு எம் தனசேகரன் அவர்கள் தனது உரையில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தில் செயல்படும் அனைத்து கல்லூரிகளின் சாதனைகள் மற்றும் பாட பிரிவுகளின் எண்ணிக்கைகளை எடுத்து கூறினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் எவ்வாறு தங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டு வாழ்வில் சிறந்த சாதனையாளர்களாக தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று எடுத்துரைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் டி ட ராஜராஜன் அவர்கள் தனது உரையில் மாணவர்கள் பாடத்தில் மட்டும் செய்முறை திறனிலும் அதிக கவனம் செலுத்தும் முதன்மை நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு பெறவும், உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் முதன்மை பெற இத்தகைய பாடப்பிரிவுகள் உறுதுணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டினார். கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் வி எஸ் கே வெங்கடாச்சலபதி அவர்கள் தனது உரையில் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களை பற்றியும் சாதனைகளை பற்றியும் எடுத்துரைத்தார். மேலும் அவர் கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த படிப்புகளை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் சிறந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அத்தியாவசிய தேவைகளை தவிர ஆடம்பர பொருட்களை தவிர்த்து தங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இரண்டு அமர்வுகளில் நடைபெற்ற நிகழ்வின் நன்றி உரையினை வணிக மேலாண்மை துறை தலைவர் பால செந்தில்குமார் மற்றும் இயற்பியல் துறை தலைவர் ஜெயவர்தனன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. நயினார் மண்டபம் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற அறுசுவை விருந்தை தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் தொடங்கி வைத்தார். puducherry முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் திருவிழாவின் நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை பாஜக கட்சியின் தொகுதியின் பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
அதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபம் அன்னதான விழா குழுவினர் பொதுமக்களுக்கு அறுசுவை விருந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதனை முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சமூக சேவர் சத்யராஜ் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அன்னதான விழா குழுவினர் உட்பட பலரும் உடனிருந்தனர். பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். puducherry கென்னடி நகர் ஸ்ரீ அரசு மரத்தடி புத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கென்னடி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அரசடி மரத்தடி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.